ஓம் அகத்தீசாய நமோ, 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 ஓம் அகத்தீசம். வர 3 மாதமாகவே ரொம்ப உணவு ரொம்ப குறைச்சிட்டாங்க. உணவை குறைச்சிட்டு வர்றாங்க. ஏன்னா சுத்தமாக போகணும், உடம்பு ஒன்றுமே இருக்கக்கூடாது. ஏன் என்ன அது அப்படி தான். ஏன்னா உணவு ரொம்ப குறைக்கிறேன், நாளுக்கு நாள் உடம்பு இறச்சிக்கிட்டே வருதுன்னா உடம்பு போகிறதே உடம்புடா. காமதேகம் அல்ல அது, ஞான தேகம். எந்த சக்தியாலும் இந்த உடம்பை ஒன்றும் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட தேகத்தை உருவாக்கிட்டு வராங்க. அப்போ உணவு குறைச்சிக்கிட்டே வராங்க, உணவு குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. ஆனால் தைரியம் இருக்கும் மனசில். இந்த தேகம் அல்ல, சாதா தேகம் அல்ல இது. உண்மையை சொல்கிறேன் கேட்டுக்கு. அடப்பா, இந்த வாய்ப்பு நீங்களாம் பெறணியா. சாதா தேகம் அல்ல இது, ஞான தேகம். இந்த தேகத்துக்கு சுட்டு யாராவது கொலைக்கறி வச்சாலும் வெட்ட இந்த உடம்பு ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த எனக்கு யாரும் இடம் செய்ய முடியாது. ஆக அப்பேற்பட்ட தேகம் பெறதுக்கு வாய்ப்பு உருவாக்கி தர முருகப்பெருமான். பட்டி போட்டிருக்காரு. என்ன இப்போது பட்டி தான், இப்போ பட்டி கிடக்கிறோம். ஆகவே இந்த வாய்ப்பு நீங்கள் பட்டி கிடக்க சொன்னால் ஆனால் ஓடி போடுவாங்க. பாபு பிடிச்சா நீங்கள் நல்லா சாப்பிட 3 நேரம் சாப்பிடுங்க. ஆனால் எனக்கு உள்ள நிலைமை தான், இன்றைக்கு உள்ள நிலைமை பட்டி கிடக்கணும். ஆகவே முருகன் பெருமையை பேசினார். 100 கோடி ஆண்டு பேசணும். ஏன் 100 கோடி ஆண்டா? முருகன் பெருமையை பேச 100 கோடி ஆண்டா? 100 கோடி ஆண்டு பேசினாதான் முருகன் பெருமையை பேச முடியும். இது அவ்வளோ ஆற்றல. ஏ சின்ன விஷயடா. பாப்பா அந்த உடம்பு ஒரு நிமிஷம் ஒரு வினாடிக்குள்ளே உலகமான நொடி வருவான். 100 கோடி ஆண்டு பேசினா கடுகு தான் பேசியிருக்கானா. 100 கோடி ஆண்டு முருகன் பெருமையை பேசிட்டே இருந்தானா. சொன்னார் சிவபெருமான் சொன்னார், பார்வதிகிட்ட பேசினாரா. இதே எத்தனை இப்போ 1 கோடி பல கோடி யுகம் பேசுகிறேன் முருகப்பெருமானே, முடிஞ்சிச்சாரு கேட்டார். இன்னும் முடியலட்டார். அப்போ 100 கோடி யுகம் பேசி முடியாத ஒன்றை நான் எப்படியா பேச முடியும்? அப்படி அவன் உடம்பு நிற்கும் இங்கே தக தக தகன்னு அப்படி உடம்பு கை ஓடும். ஆனால் உடம்பு பிடிபடாது. தக தக தகன்னு இருப்பான். இடம் சூரிய நாட்டம். அப்பேற்பட்ட தலைவனை பொறுத்து ஒரு 5 நிமிஷம் 10 100 கோடி வருஷம் பேசியே சிவபெருமான் சொன்னார். பார்வையிட்டு சொன்னார், ஐயா இந்த மாதிரி பேசுறியே, ஒரு 100 கோடி வருஷம் 100 கோடி யுகம் பேசியிருக்கிறியே முருகப்பெருமானை பொறுத்து. ஆனால் முடிஞ்சிச்சரா இப்போ பேசுகிற கார் தான் பேசுகிறேன், அதில் அங்கே தான் பேசியிருக்கேன். ஏன் அவ்வளோ? ஏன்னா சின்ன விஷயம், உலக மக்கள் அறிய முடியாத ஒன்றை ஏன் தானோ மனிதவருக்குமே அறிய முடியாத ஒன்றை எப்படி அதான். அப்போ ஏன் பிறந்தான், ஏன் நரத்தரை வந்தது, ஏன் நரத்தரை வருது, ஏன் சாவுறான்? இதை கண்டுபிடித்த முதல் தலைவன் முருகன் தான். அவனுக்கு போய் எப்படி பேச முடியும்? பேச முடியுமா ஐயா?